சங்ககிரி அருகே பழுதாகி நின்ற லாரியின் பின்னால் மற்றொரு லாரி மோதி விபத்து, டிரைவர் பலி. சங்ககிரி திருச்சி மாவட்டம் துறையூரை சேர்ந்தவர் டிரைவர் சரவணன். இவர் டாரஸ் லாரியில் சுமார் 32 டன் பேப்பர் லோடு ஏற்றிக்கொண்டு உடுமலைப்பேட்டையிலிருந்து கல்கத்தா நோக்கி கோவை சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்துள்ளார். சங்ககிரி அருகே அப்பொழுது மங்கரம்பாளையம் பஸ் ஸ்டாப் என்ற இடத்திலிருந்து இன்று அதிகாலை 4:20 மணிக்கு டாரஸ் லாரியின் திடீரென டீசல் ட்ரையாகி நின்றுவிட்டதால் டிரைவர் சரவணன் லாரியை சாலையோரத்தில் நிறுத்தி பழுது பார்த்து கொண்டிருந்துள்ளார். அப்பொழுது தென்காசி மாவட்டம் புளியங்குடி செல்வ விநாயகர் கோவில் தெருவை சேர்ந்த மகேஷ் என்பவர் கோவையிலிருந்து சென்னை செல்வதற்காக ஓட்டி வந்த ஈச்சர் லாரியை நின்று கொண்டிருந்த டாரஸ் லாரியின் பின்னால் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் ஈச்சர் லாரியின் முன்பகுதி முற்றிலும் சேதமடைந்து ஈடுபாடுகளில் சிக்கி ஈச்சர் லாரி டிரைவர் மகேஷ் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டார். விபத்து குறித்து தகவல் கிடைத்ததும் சங்ககிரி நெடுஞ்சாலை ரோந்து வாகன அலுவலர்கள் மற்றும் சங்ககிரி இரவு சுற்று அலுவலர் SSI Kulandaivel, SI Kannan ஆகியோர் சம்பவ இடத்திலிருந்து விபத்து வாகனங்களை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்துள்ளனர். மேலும் விபத்து குறித்து வழக்கு சங்ககிரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.